Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: அவரவர் தங்கள் தங்கள் குடும்பத்தை கட்டுவதிலும் காப்பதிலும் விழித்திருங்கள். ஆதார வசனம் நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூட வர பண்ணுவார். அவருடைய ஊழியக்காரனாகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். தேவனின் அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனில் சிறைப்பட்டிருந்தார்கள் எழுபது வருடங்கள். அங்கே அடிமைகளாக இருப்பீர்கள் என்பது பரலோக தீர்ப்பு அப்படியே நடந்தது. பின் காலம் நிறைவேறிய போது மூன்று கட்டங்களாக மக்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி எருசலேமுக்கு வருகிறார்கள். ஃபைனலாக நெகேமியாவின் தலைமையின் கீழ், அதாவது அர்த்தசஷ்டா ராஜா அங்கே ராஜாவாக இருக்கும்போது அவனுக்கு பானபாத்திரக்காரனாக நெகேமியா இருந்தார். மிகவும் நெருக்கமான உறவு. அவன் தலைமையில் ஒரு கூட்டம் புறப்பட்டு ராஜாவிடமிருந்து சகல உதவிகள் பெற்று எருசலேமுக்கு வருகிறார்கள். எதற்கு? எருசலேமின் நகரம் எதிரிகளால் தாக்கப்பட்டு மிகவும் இடிபாடுகளுக்கிடையில் கிடந்தது. அந்த காலத்தில் ஒவ்வொரு நகரத்தையும் சுற்றி பெரிய சுவர் எழுப்பி கதவுகள் போட்டு காவல் வைத்து பாதுகாப்பார்கள். இல்லை என்றால் எதிரி வந்து உள்ளே நுழைந்து கொள்ளையடித்து மக்களை அழித்து விடுவான் என்பது. இதற்கு பயந்து அவர்கள் அப்படி செய்து வந்தார்கள். அலங்கம், அதாவது சுற்றுச்சுவர், நம்ம ஊர் காம்பவுண்ட் வால் மாதிரி நினைத்துக் கொள்ளாதீர்கள். அந்த சுற்றுச்சுவரின் அகலமும் எப்படி இருக்குமா, அதன் மீது வீடு கட்டுவார்களாம். அப்படின்னா அந்த சுற்றுச்சுவர் எப்படி இருக்கும் என்று பாருங்கள். அந்த சுற்றுச்சுவர் மிகவும் அவசியம், மரியாதைக்குரியதாக இருந்தது. இதன் மகிமை விளக்க சாலமோன் நீதிமொழிகள் இப்படி குறிப்பிடுகிறான். பலவான்களுடைய பட்டணத்தின் மதிலை ஞானம் உள்ளவன் ஏறி பிடித்து அவர்கள் நம்பின அரணை இடித்து போடுவான். நீதிமொழி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு. இனி ஒரு இடத்தில் தன் மனதை அடக்காதவன் மதிலிடிந்து விழுந்த பாழான பட்டினம் போலிருக்கிறான் என்கிறது. இந்த அலங்கம் மதிற்சுவர் அவ்வளவு மதிப்பு பெற்றது ஒரு பட்டணத்திற்கு. நெகேமியா வந்து எருசலேமை சுற்றி பார்த்து எங்கெங்கு இடிபாடுகள், எவ்வளவு டேமேஜ் என்பதை முதலில் கணக்கெடுக்கிறான். பின் அவற்றை சரி செய்ய பல குழுக்களை நியமித்து ஒவ்வொருவருக்கும் ஒரு பகுதியை கொடுத்து சரி செய்து கட்டி கதவு போட்டு தாழ்பால்களை இடச் செய்கிறான். இந்த வேலை நடந்து கொண்டிருக்கும் போது ஏற்கனவே எருசலேமில் அந்நியர்களால் குடியமர்த்தப்பட்டவர்கள், அந்நியர்கள், இவர்கள் யூதர்கள் அல்ல, அவர்கள் தங்கள் தெய்வங்களையும் வழிபட்டு எருசலேமில் இருப்பதினால் யெகோவா தேவனையும் வழிபடும் பழக்கத்தில் இருந்தவர்கள். அதாவது நம் ஊரில் சொல்கிறார்களே, நாங்கள் இயேசுவையும் கும்பிடுகிறோம், அவர் போட்டோ கூட எங்கள் வீட்டில் இருக்கிறது, மாட்டி வைத்து பூ போட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்களவா, அதுபோல தெரியாமல் அறியாமல் சொல்கிறார்கள். இந்த அந்நியர் வந்து நெகேமியன் வேலையை தடை செய்கிறார்கள். எங்களையும் இந்த பணியில் சேர்த்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். அப்பொழுதுதான் நெகேமியா, நான் பெரிய வேலையில் இருக்கிறேன், உங்களோடு பேச்சுவார்த்தைக்கு வர முடியாது, உங்களுக்கு இதில் பங்கும் இல்லை பாத்தியம் இல்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டு தைரியமாக கர்த்தரின் கரம் தன் மீது இருக்கிறது என்பதை உணர்ந்தவனாய் ஐம்பத்தி ரெண்டு நாட்களை அலங்கம் கட்டி முடித்தான். இதை கொண்டு கர்த்தர் நம்மோடு இன்று இடைபடுவது என்ன?
ஒரு நகரத்திற்கு அலங்கம் எப்படி முக்கியமானதோ பாதுகாப்பானதோ அப்படியே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் பாதுகாப்பு வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். வீட்டிற்கு கதவு, பூட்டு, வெளிகேட்டு, உள்கேட்டு வைத்து பூட்டி பாதுகாக்கின்றோமே, அப்படியே குடும்ப அந்தஸ்து, குடும்ப ஒழுக்கம், மரியாதை, தேவகிருபை பாதுகாக்கப்பட வேண்டும். குடும்பத்திற்கு தலைவன் தான் இதற்கு பொறுப்பு. பணம் இருக்கிறதோ இல்லையோ, உயர்ந்த செல்வாக்கு செல்வம் இருக்கிறதோ இல்லையோ, குடும்பத்தின் கௌரவம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். குடும்பத்தில் எத்தனை பேர்கள் இருக்கிறார்களோ அத்தனை விதமான ஆலோசனைகள் இருக்கக்கூடாது. ஒரு காரியத்தில் முடிவை எடுக்க வேண்டிய தருணம் வரும்போது அதை தேவ சமூகத்தில் வைத்து குடும்பமாக ஜெபிக்க வேண்டும். பின் ஆவியானவருடைய வழி நடத்துவதன்படி குடும்ப தலைவன் எடுக்கும் முடிவில் எல்லோரும் ஏக சிந்தையுடன் ஏற்றுக்கொண்டு அதை வாய்க்க அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பங்கை நிறைவேற்ற வேண்டும். இதுதான் அலங்கம் கட்டுதல். எனக்கு இந்த ஐடியா பிடிக்கவில்லை, ஆகையால் நான் ஒதுங்கிக் கொண்டேன் என்று எந்த நபரும் ஒதுங்கக்கூடாது. இது கர்த்தருக்கு பிரியமானது அல்ல. தெய்வ பயத்தோட கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். குடும்பத்தில் சிறு பிள்ளையிலிருந்து பெரியவர் வரை தனித்தனியாக பொறுப்புகள் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். தினந்தோறும் தினந்தோறும் செய்ய வேண்டும். இது இல்லாதனால்தான் எனக்கு என்ன என்ற நோக்கத்தில் செல்போனை நோண்டிக் கொண்டிருக்கும் அவல நிலை வந்துவிட்டது. வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு மனதோடு ஒருவரையொருவர் ஏற்றுக்கொண்டு மதிப்பு அளித்து ஒருவர் மேல் ஒருவர் அக்கறை கொண்டு ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க தயாராக இருக்க வேண்டும். இதுதான் குடும்ப மரியாதை, கௌரவம், ஒழுங்கம் என்ற அலங்கம் கட்டுதலாகும். இதற்கு எல்லாருடைய பங்கும் முக்கியம். ஒரு குடும்ப ஜபம் இருக்க வேண்டும். ஒழுங்கான குடும்பம் தொடர்ந்தேச்சியாக ஜெபிக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருந்தாலும் தனித்தனியாக நபர்களின் வேத வாசிப்பு, ஜெபம் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த குடும்பம் கட்டுவதில், பாதுகாப்பது. இதற்கு இடையூறு கொடுப்பதற்கென்றே சாத்தான் ஆட்களை ஏவி விடுவான். தைரியமாக நோ சொல்வதற்கு பழகி கொள்ள வேண்டும். இதையும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுங்கள், ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணாட்டி என்ன என்பார். வேண்டாம், ஆவியானவருடைய ஆலோசனையே போதுமானது. இப்படிப்பட்ட ஒழுங்கிற்குள் வரையறைக்குள் ஜெபிக்கும் நேரம், ஆலயம் செல்வது, தேவனின் கட்டளைகளை கை கொள்வது, இதில் நேர்த்தியாய் இருக்கும் குடும்பத்தை தேவன் தனது விசேஷ அக்கினி வேலி அடைத்து பாதுகாப்பார். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வதிப்பார். இது உறுதி. பின் தனிப்பட்ட நபர் அவரவர்கள் தங்கள் இருதயத்தை எல்லா காவலோடு காத்து கொள்ள வேண்டும். கெட்ட உறவு இருக்கக்கூடாது, கெட்ட நண்பர்கள் இருக்கக்கூடாது. எந்த நேரம் வேண்டுமானாலும் பேசிக்கொண்டு வெளியில் சுத்தலாம் என்பது இருக்கக்கூடாது. ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு ஒழுங்கு இருக்க வேண்டும். இத்தனை மணிக்கு வீட்டுக்குள் எல்லாரும் வந்துவிட வேண்டுமானால் வந்துவிட வேண்டும். எப்போது குடும்பத்தோடு இணங்கி போக ஆயத்தம் உள்ளவர்களாக உங்கள் மனதை பக்குவப்படுத்த வேண்டும். இது தானாக ஒரே நாளில் வராது.
தேவ வார்த்தைகளை இருதயத்தை நிரப்ப நிரப்ப தியானிக்க தியானிக்க மனம் புதிதாகும். புதிதான மனம் எப்போதும் தாழ்மையாகவும் பிறருக்கு சர்வீஸ் பண்ணவே ஆயத்தமாக இருக்கும். இப்படித்தான் குடும்ப அலங்கம் கட்டப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். ஜெபிக்கலாம். கர்த்தர் வீட்டை காவாராகில் காவலாளிகள் விழித்திருக்கிறது விருதா என்று வேதம் சொல்கிறது. தகப்பனே, உமது ஆலோசனைப்படி வீட்டின் மதிப்பு, ஒழுங்கு, தனிப்பட்ட நபரின் ஒழுங்கை பாதுகாக்க எங்களுக்கு உணர்த்தினதற்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் உணர்த்துவீராக, அப்படியே செய்ய பலன் தருவீராக. ஆகிலும் நீர் வேலி எடுத்து பாதுகாப்பீராக. குடும்ப அலங்கம் கட்டும் பணியில் எங்களுக்கு ஒவ்வொருவரின் பங்கை நிறைவேற்ற கிருபை தாரும் தகப்பனே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.